சுவாமிக்கு வைத்த நைவேத்தியம் செய்த அந்த படைத்த வெற்றிலையையும் நாம் சாப்பிட்டு விட வேண்டும். கீபல சமாயுக்தம் நாகவல்யை தளைர்யுதம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம் என்று சொல்வார்கள். இறைவனினுடைய அருட்பிரசாதமாக அந்த தாம்பூலத்தையும் ஸ்வீகரித்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுவாமிக்கு படைத்த வெற்றிலையை என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. பொதுவாக சுவாமிக்கு படைக்கின்ற விஷயங்களை நாம் என்ன செய்வோம்? அதை நாம் அப்படியே ஸ்வீகரித்து கொள்வோம் அல்லவா? ஒரு பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணால் என்ன பண்ணுவோம்? அந்த பழத்தை சாப்பிட்ருவோம் தானே. ஒரு சக்கரை பொங்கல் வச்சு நைவேத்தியம் பண்ணால் என்ன பண்ணுவோம்? அந்த சக்கரை பொங்கலை சாப்பிட்ருவோம் தானே. அதே போலத்தான் சுவாமிக்கு வைத்த நைவேத்தியம் செய்த அந்த படைத்த வெற்றிலையையும் நாம் சாப்பிட்டு விட வேண்டும். ஆனால் இதனை பெரும்பாலும் யாரும் பின்பற்றுவதே இல்லை. vetrilai பாக்கு போடுவது என்பது ஏதோ லாகிரி வஸ்துக்கள் என்பது போல, அது ஏதோ ஒரு தீய பழக்கம் என்பது போல சமூகத்திலே தவறாக சித்தரிக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு தவறான விஷயத்தை கொண்டு போய் நம்ம இறைவனுக்கு நைவேத்தியம் செய்வோமா? அதை யோசிக்கணும் இல்லையா? vetrilai பாக்கினை வைத்து படைக்கும் பொழுது என்ன மந்திரத்தை சொல்வார்கள் தெரியுமா? பூகீபல சமாயுக்தம் நாகவல்யை தளைர்யுதம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம் என்று சொல்வார்கள். பூக்கி பலம் என்று சொன்னால் அது பாக்கினை குறிக்கும். நாகவல்லீர் தளைர்யுதம் அப்படின்னு சொல்லுவார். அந்த வெற்றிலைக்கு பேர் நாகவல்லீர் தளை என்று பெயர். அந்த வெற்றிலையிலே இந்த பாக்கினை வைத்து சிறிதளவு லேசாக கொஞ்சமா ஒரு பச்சை கற்பூரத்தை வைக்கணும்னு சொல்றார். கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம் என்று இறைவனுக்கு நைவேத்தியம் செய்வார்கள். அப்படி செய்து முடித்து விட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அதனையும் நாம் பிரசாதமாக ஸ்வீகரித்து கொள்ள வேண்டும். அதாவது நல்லா அங்கே நம்ம சக்கரை பொங்கல், வடை, பாயசம்லாம் வச்சு நைவேத்தியம் பண்றோம். எல்லாத்தையும் அதே நம்ம சாப்பிட தானே போகிறோம். அத்தனையையும் சாப்பிட்டு முடித்து விட்டு இறைவனினுடைய அருட்பிரசாதமாக அந்த தாம்பூலத்தையும் ஸ்வீகரித்து கொள்ள வேண்டும். அதாவது vetrilai பாக்கினை போட வேண்டும். அந்த நாளில் பார்த்தோம்னா கரெக்டாக vetrilai பாக்கு சுண்ணாம்புக்குன்னு ஒரு அளவு வச்சிருப்பா. அதை எல்லோருமே vetrilai பாக்கு போடுகின்ற பழக்கத்தினை வைத்திருந்தார்கள். அதிலே சிறிதளவு புகையிலையை கலக்கும் பொழுதுதான் அது தவறான விஷயமாக மாறி போய்விடுகிறது. புகையிலை என்பதை உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த இடத்திலே வெறும் vetrilai பாக்கினைத்தானே நாம் நைவேத்தியம் செய்திருக்கிறோம். அந்த வெற்றிலையும் பாக்கையும் எடுத்து நாம் பிரசாதமாக ஸ்வீகரித்து கொள்ள வேண்டும். இன்னமும் உறுதியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சுமங்கலி பெண்கள் நித்தியம் மத்தியானம் சாப்பிட்டு முடிச்ச உடனேயே சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக தாம்பூலம் தரிக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தியே சொல்கிறது நம்முடைய சாஸ்திரமானது.
திருமணத்திலேயே பார்த்தோம்னா அந்த தாம்பூலம் மடித்து கொடுத்தல் என்கின்ற ஒரு சம்பிரதாயத்தையும் வைத்திருப்பார்கள். மைத்துனரானவர் தாம்பூலத்தை மடித்து கொடுப்பார், அதனை வாங்கி அந்த மாப்பிள்ளையானவர் சாப்பிடுவார். ஆக இந்த சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக தாம்பூலத்தை தினந்தோறும் தரிக்க வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது. சரி சார், இல்லை நான் வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இல்லை, என்னால் முடியலை, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டால், அதனை அப்படியே இறைவனினுடைய ஒரு புஷ்பம், இறைவனுக்கு தரித்த புஷ்பத்தை என்ன பண்ணுவோம், நிர்மால்யமாக மறுநாள் எடுத்து ஏதோ ஒரு செடியில் போட்டுருவோம் இல்லையா, அதே போல இந்த வெத்தலை பாக்கினையும் போட்டுவிட வேண்டியது. கண்டிப்பாக குப்பையிலே போடக்கூடாது என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். vetrilai என்பது மகாலட்சுமிக்கு அடையாளம், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அது மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்தது என்பதனால்தான், சீதாதேவியினுடைய அருள் நிறைந்தது என்பதனால தானே vetrilai மாலையை நம்ம ஆஞ்சநேயருக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே அர்த்தமுள்ள ஆன்மீகத்தில் பார்த்துருக்கோம். ஆக மகாலட்சுமி தாயாரினுடைய அருள் நிறைந்தது அந்த vetrilai என்பது, அம்பிகையினுடைய அருள் நிறைந்தது அந்த vetrilai என்பது. அந்த வெற்றிலையை பெண்கள் தரிக்கும் பொழுது அவர்களுக்கு கூடுதலாக ஒரு சக்தி என்பது கிடைக்கும் என்பதுதான் நிஜம். அதனால்தான் சுமங்கலி பெண்கள் தினந்தோறும் வெற்றிலை பாக்கினை போட வேண்டும் சொல்லிட்டு நம்முடைய பெரியவர்கள் வலியுறுத்தி சொன்னார்கள். அப்படி நம்மளால முடியல, இல்லை சார் எனக்கு பழக்கம் இல்லை, நான் அவசர அவசரமாக நைவேத்தியம் பண்ணிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னா கூட, அந்த பிரசாதம் பழம்லாம் சாப்பிட்றோம், சரி வெற்றிலையை சாப்பிடலை அப்படின்னு சொன்னா கூட இந்த புஷ்ப மாலையெல்லாம் போட்டிருப்போம் இல்லையா, தினந்தோறும் பூஜை அறையிலே பூவெல்லாம் வைப்போம் இல்லையா, மறுநாள் என்ன பண்ணுவோம், அந்த பூவெல்லாம் எடுத்து எல்லாவற்றையும் ஒன்றாக திரட்டி ஏதோ ஒரு செடியில கொண்டு போய் போட்டுடுவோம் தானே, அந்த மாதிரி அந்த செடியிலே கொண்டு போய் அதனை போட்டுவிட வேண்டியது. அல்லது பக்கத்தில் ஏதாவது நீர்நிலை இருந்தால் அந்த நீர்நிலையிலே கரைத்து விட வேண்டியது. கண்டிப்பாக மற்ற குப்பைகளோடோ அல்லது எச்சில் இலைகளோடோ சேர்ந்து இந்த வெற்றிலையை போட்டுவிடக்கூடாது. அதனால் தோஷம்தான் வந்து சேரும் என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். பொதுவாக வெத்தலையை நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பாருங்கோ, வெத்தலை பாக்கினை வச்சு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி அம்பாளுக்கு ஒரு குங்குமார்ச்சனை என்று செய்யும் பொழுது அந்த வெற்றிலையை வைத்து அதிலே குங்குமார்ச்சனையை செய்வதையும் பார்த்திருப்பீர்கள். ஏன் என்று சொன்னால், எதற்காக குங்குமார்ச்சனையை அந்த வெற்றிலையை வைத்து செய்கிறார்கள் என்று சொன்னால், வெற்றிலையானது அம்பிகையினுடைய அருள் நிறைந்தது, சாட்சாத் மகாலட்சுமியினுடைய கட்டாட்சத்தினை பொருந்தியது, முழுக்க முழுக்க லக்ஷ்மி கட்டாட்சம் பொருந்திய அந்த வெற்றிலையை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இங்கே நாம் சொல்ல வேண்டிய தீர்வாக அமைந்திருக்கிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.